வவுனியா பாலாமோட்டை ஆரம்ப வித்தியாலயம் மாணவர்கள் இருவருக்கு இந்த இரண்டு துவிச்சக்கர வண்டிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இந்த இரண்டு துவிச்சக்கர வண்டிகளையும் லண்டன் ஹரோ பகுதியில் வசிக்கின்ற ராம்சி அவர்கள் இந்த இரண்டு மிதிவண்டிகளையும் வழங்கி வைத்துள்ளார்கள். இந்த மிதிவண்டிகளை வழங்கி வைத்த அவர்களுக்கு எமது நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அக்கா, நீங்கள் வழங்கிய இந்த இரண்டு மிதிவண்டிகளினால் அந்த குழந்தைகள் பலன் பெறுகின்றனர். மிக்க நன்றி. உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பாராக.
பாலமோட்டை ஆத்தாக்கா பாடசாலையினுடைய அதிபர் அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக முன்னெடுக்கப்படும் நூறு மிதிவண்டிகள் வழங்கும் திட்டத்தின் கீழ் லண்டன் ராம்சி அவர்களது நிதியுதவியின் கீழ் வவுனியா பாலமோட்டை ஆத்தாக்கா பாடசாலைக்கு இன்றைய தினம் இரண்டு மிதிவண்டிகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அந்த வகையில் இதற்கான உதவிகளை வழங்கிய வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்திற்கும் மற்றும் இதற்கான நிதியுதவியினை வழங்கிய லண்டன் ராம்சி அவர்களுக்கும் எமது பாடசாலை சமூகத்தின் சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம், தேம்பி தேம்பி அழுவதோ.